Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். டிசம்பர் 10, 2024 நான்காம் சுற்று வடகிழக்கு பருவமழை குறித்தான முக்கிய அறிக்கை. இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் தெற்கு மத்திய வங்கக்கடல் பகுதியில் நிலவி வந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தொடர்ந்து அதே இடத்தில் நீடித்து வருகிறது. கடந்த 2-3 நாட்களாக வானிலை காரணிகள் சாதகமற்ற நிலையில் தொடர்ந்து வந்ததன் காரணமா இந்த தாழ்வு பகுதி பெரிதாக வலுவடையவோ பெரிதாக நகரவோ இல்லை, ஒரே இடத்தில் நீடித்து வந்தது. இந்த சூழல்ல தற்போது வானிலை காரணிகள் படிப்படியாக இந்த சலனத்திற்கு சாதகமாக மாற தொடங்கியிருக்கு. இதன் விளைவாக வரக்கூடிய 24 மணி நேரத்தில், அதாவது இன்று டிசம்பர் 10ஆம் தேதி இந்த தாழ்வு பகுதி நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறும் என எதிர்பார்க்கப்படுது. அதனைத் தொடர்ந்து அடுத்த 24 மணி நேரத்தில் நாளை டிசம்பர் 11ஆம் தேதி இரவு இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும் என எதிர்பார்க்கப்படுது. இது தாழ்வு மண்டலமாக மாறுவதன் காரணமா நான்காம் சுற்று வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து மழைப்பொழிவு கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள்ல இந்த சுற்றுல ஒரு குறிப்பிடத்தக்க அதிக மழைப்பொழிவு பதிவாவதற்கான சாதக சூழல் உருவாகி இருக்கு. இந்த வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் தற்போது நிலவக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இன்றைய தினம் மாறி நாளை இரவு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி தொடர்ந்து மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வட இலங்கை மற்றும் தமிழக கடற்கரையை அடையக்கூடும். அதன் பிறகு மேற்கு வடமேற்கு திசையில் தொடர்ந்து பயணித்து டெல்டா மாவட்டங்களான மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி மற்றும் தஞ்சாவூர் மாவட்டத்தின் அதிராம்பட்டினத்திற்கு இடையே நாகை மாவட்டத்தின் வேதாரண்யம் கோடியக்கரை பகுதிகளை மையமாக வைத்து தாழ்வு மண்டலமாக இது கரையை கடக்கும். கரையை கடந்த பின்பு மீண்டும் பாக் நீரிணைப்பு, அதாவது டெல்டாவின் தெற்கு கடலோர பகுதிகள் நோக்கி கடல் பகுதிக்குள் வலுவிழந்து உள்ளே செல்லும். அது தொடர்ந்து மன்னார் வளைகுடா அல்லது பாக் நீரிணைப்பு பகுதிக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதன் காரணமாக டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வடகடலோர மாவட்டங்கள்ல எந்தவித காற்று பாதிப்பும் காற்று சேதமும் ஏற்படாது. இது புயலாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இது புயல் அல்ல, காற்றழுத்த தாழ்வு மண்டலம், மழையை கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக அமையும். மழைப்பொழிவை நமக்கு ஒரு குறுகிய நேரத்துல கொடுக்கக்கூடிய ஒரு தாழ்வு மண்டல நிகழ்வாக இந்த சலனம் அமையும். அதன் காரணமா கரையை கடக்குது என்றவுடன் மக்கள் அச்சப்படவோ பீதியடையவோ தேவையில்லை. இது தொடர்ந்து மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வட இலங்கை தமிழக கடற்கரை அடைந்து வேதாரண்யம் அருகே கரையை கடந்து மீண்டும் பாக் நீரிணைப்பு மன்னார் வளைகுடா நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுவதால் நகர்ந்து நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவிழக்கும் என எதிர்பார்க்கப்படுவதன் காரணமா ஒட்டுமொத்த தமிழகத்திற்குமே இந்த நான்காம் சுற்று மழைப்பொழிவு பரவலாக மழையை கொடுக்க வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள்ல குறிப்பிடத்தக்க அதிக மழைப்பொழிவையும் தென் மாவட்டங்கள்லையும் பரவலான மழைப்பொழிவையும் இந்த சலுக்குமே பார்ப்போம். டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல நாளை டிசம்பர் 11ஆம் தேதி காலை முதல் படிப்படியாக மழை தொடங்கும். 13ஆம் தேதி இரவு வரைக்கும் இந்த நான்காம் சுற்று மழைப்பொழிவு நீடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுல குறிப்பாக டிசம்பர் 11ஆம் தேதி இரவு தொடங்கி டிசம்பர் 12ஆம் தேதி இரவுக்கு இடைப்பட்ட 24 மணி நேரத்தில், அதாவது நாளை இரவு டிசம்பர் 11ஆம் தேதி இரவிலிருந்து டிசம்பர் 12ஆம் தேதி இரவுக்கு இடைப்பட்ட 24 மணி நேரத்தில் டெல்டா மாவட்டங்களான நாகப்பட்டினம், திருவாரூர், காரைக்கால், மயிலாடுதுறை, கடலூர் மற்றும் தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல பரவலா அநேக இடங்கள்ல கனமழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுது. பல இடங்கள்ல மிக கனமழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுது. அதாவது அநேக இடங்கள்ல கனமழையும் பல இடங்கள்ல 15 சென்டிமீட்டருக்கு மேல் மழைப்பொழிவு பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுது. அதே போல கடலோர டெல்டா மாவட்டங்களான நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல ஒரு சில இடங்கள்ல அதீத கனமழையும் பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுது. டிசம்பர் 11ஆம் தேதி இரவு தொடங்கி டிசம்பர் 12ஆம் தேதி இரவுக்குள்ளான 24 மணி நேரத்தில். அதன் பிறகு விட்டு விட்டு கனமழை டிசம்பர் 13ஆம் தேதி இரவு வரைக்கும் நீடிப்பதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் தொடர்கிறது. அப்போ டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் நாளை காலை முதல் மழை படிப்படியா தொடங்கும். நாளை இரவு முதல் மழை தீவிரமடையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. குறிப்பா டிசம்பர் 11ஆம் தேதி இரவு தொடங்கி 12ஆம் தேதி இரவுக்குள்ளான 24 மணி நேரம் டெல்டா மாவட்ட மக்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். இது காற்று பாதிப்பை தராது, மழை தரும் நிகழ்வு. வடகடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் நாளை காலை முதல் மழை படிப்படியாக தொடங்கும். குறிப்பாக வடகடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம் உள்ளிட்ட பகுதிகளில் டிசம்பர் 11, 12, 13 ஆகிய 3 நாட்கள் பரவலா கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சில இடங்கள்ல மிக கனமழை பதிவாகும், விட்டு விட்டு மழைப்பொழிவு பதிவாகும், அவ்வப்போது பலத்த மழையாக இருக்கக்கூடும். ஒட்டுமொத்தமா வடகடலோர மாவட்டங்கள்லையும் பரவலா நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். குறிப்பாக சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்கள்ல நீர்நிலைகள்ல நீர் இருப்பு வெகுவாக அதிகரிக்கும். கிட்டத்தட்ட நமக்கு 90% எட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு நீர்நிலைகள்ல நீர் இருப்பு. இந்த சுற்று மழைப்பொழிவை பொறுத்தளவிற்கு புதுச்சேரி, கடலூர், விழுப்புரம் போன்ற பகுதிகள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். ஏன்னா பெரும் மழைப்பொழிவை ஃபெஞ்சல் புயல்ல சந்தித்ததன் காரணமா தற்போதைய சூழல்ல ஒரு கனமழைப்பொழிவு ஒரு 10 சென்டிமீட்டர் மழைப்பொழிவே பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதன் காரணமா விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்கள்ல கூடுதல் கவனமும் எச்சரிக்கையும் தேவை. அதனைத் தொடர்ந்து தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் புதுக்கோட்டை, ராமநாதபுரம் போன்ற மாவட்டங்கள்ல டிசம்பர் 12ஆம் தேதி காலை முதல் மழைப்பொழிவு தொடங்கும். டிசம்பர் 12, 13 ஆகிய தேதிகள்ல புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டங்கள்ல பரவலா கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுவரைக்கும் பெரிதாக மழை பெறாத தென்கடலோர மாவட்டங்களான தூத்துக்குடி, திருநெல்வேலியின் கடலோரம் மற்றும் கன்னியாகுமரியின் கடலோர பகுதிகளை பொறுத்த வரைக்கும் இந்த சலனம் வலுவிழந்து நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியா மன்னார் வளைகுடா நோக்கி நகரும் போது நம்ம பரவலா மழை எதிர்பார்க்கலாம். குறிப்பிடத்தக்க பரவலாக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு டிசம்பர் 12ஆம் தேதி இரவு, 13ஆம் தேதி பகல் நேரத்துல. அதே போல உள் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள் என குறிப்பா சொல்லணும்னா இராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், திருச்சி, அதே போல அதனை ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள், புதுக்கோட்டை ஒட்டி சிவகங்கை போன்ற மாவட்டங்கள் எல்லாம் பரவலா டிசம்பர் 12, 13 ஆகிய தேதிகள்ல அநேக இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் எதிர்பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்கள்லையும் டிசம்பர் 13ஆம் தேதி பரவலா மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. காற்று பகுதியான பாலக்காடு கணவாய் பகுதி, பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, நெகமம் போன்ற பகுதிகளிலையும் டிசம்பர் 13, 14 தேதிகள்ல மிதமான மழை, சாரல் மழை பதிவாவதற்கான சாதக சூழல் நிலவி வருகிறது. இப்படி ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் மழையை கொடுக்கும் நிகழ்வாக அமையும். குறிப்பா டெல்டா மாவட்டங்கள்ல சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். இந்த நிகழ்வு தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு அடுத்தடுத்த அறிக்கைகள் வழங்கப்படும். நாளை டிசம்பர் 11ஆம் தேதி காலை முதல் நிகழ்நேர அறிக்கை ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை அறிக்கை வழங்கப்படும். அதீத கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு டெல்டா மாவட்டங்கள்ல. குறுகிய நேரத்துல தீவிர மழைக்கான வாய்ப்புகளும் தொடர்கிறது. இது தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு அடுத்தடுத்த அறிக்கைகள் வழங்கப்படும். குறிப்பா இந்த ரெட் அலர்ட், இந்த ரெட் அலர்ட் என்பதை விட மூன்றாம் நிலை எச்சரிக்கை அப்படிங்கிறத நம்ம இப்போ கொடுத்துருக்கோம். அதாவது மழை எச்சரிக்கை, மூன்றாம் நிலை எச்சரிக்கை அப்படின்னா என்னன்னா, ஒன்றாம் நிலை எச்சரிக்கை என்றால் பரவலா மழைக்கான வாய்ப்பு, இரண்டாம் எண் எச்சரிக்கை என்றால் பரவலா கனமழையும் ஒரு சில இடங்கள்ல மிக கனமழையும் பதிவாகும். மூன்றாம் நிலை எச்சரிக்கை என்றால் பரவலா கன முதல் மிக கனமழையும் ஒரு சில இடங்கள்ல அதீத கனமழையும் பதிவாகும். அந்த மூன்றாம் நிலை எச்சரிக்கை டெல்டா மாவட்டங்களுக்கு விடுக்கப்படுது. குறிப்பா கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு இந்த மூன்றாம் நிலை எச்சரிக்கை, மழை எச்சரிக்கை விடுக்கப்படுது. எந்த நேரம் நம்ம கவனமா இருக்கணும்னா டிசம்பர் 11ஆம் தேதி இரவு முதல் 12ஆம் தேதி இரவு வரைக்கும் தேவையான முன்னெச்சரிக்கைகள் என்னென்ன என்பது குறித்து அடுத்தடுத்த அறிக்கைகள்ல வழங்கப்படும். இது புயல் அல்ல, காற்று பாதிப்பை தராது, மழை தரும் நிகழ்வு. குறிப்பிட்ட நேரத்துல குறுகிய காலத்துல தீவிர மழைப்பொழிவை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நிகழ்வு தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு அடுத்தடுத்த அறிக்கைகள் வழங்கப்படும். நன்றி.